மேலப்பாளையம் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளி மற்றும் கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் இப்தார் மற்றும் சமய நல்லிணக்க விழா நடைபெற்றது. முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இவ்விழாவில் எம் என் எம் முகமது இல்யாஸ் இப்தார் துவா ஓதினார். பள்ளியின் தாளாளர் எம் ஏ எஸ் முகமது அபுபக்கர் சாஹிப் தலைமை தாங்கினார். K A Abdul Kader, M C Syed Ahmed Ali, S M O Mohammed Hanif, J H A Mohammed Habib, Santhu S A Syed Ali ஆகியோர் முன்னிலை வகித்தனர். டி ஏ அப்துல் மஜீத் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக சீனா தானா S M Syed Abdul Kader, doctor S Bhaktavatsalam ஆகியோர் கலந்து கொண்டனர். S K Syed Ahmed, L K S Meeran Maideen, T S M O A Hasan, K M K Sheikh Mohammed, R Jacinda ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.